தொடரும் இனிமையான பயணங்கள். எதிர்மறையிலிருந்து நேர்மறை பயணம் செய்வது எப்படி? பொதுவாக சமுதாயத்தில் பெற்றோர்கள் தன் பிள்ளைகள் மீது சில கருத்துக்களை வைக்கத்தான் செய்கின்றன. என்ன அது? என் பிள்ளை செய்வது எனக்கு பிடிக்கவில்லை, என் பிள்ளை இதை செய்யவில்லை, அதை செய்யவில்லை என்று பெற்றோர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றன. இதற்கு என்னதான் தீர்வு? இதை நேர்மறையாக மாற்றுவது எப்படி? நம் பிள்ளைகள் எதை செய்யவில்லை என்று யோசிப்பதை விட நம் பிள்ளைகள் நமக்காக என்ன செய்கின்றன, எப்படி செய்கின்றன, எதை செய்கின்றன என்பதில் கவனத்தை செலுத்தலாமே. பொதுவாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் நகரை பார்த்து நம் பிள்ளைகளுக்கு இதில் திறமை இல்லையே, அதில் திறமை இல்லையே என்று பேசுவதை விட நம் பிள்ளைகளுக்கு எதில் திறமை இருக்கிறது, அந்த திறமை எப்படிப்பட்டது, அந்த திறமைக்காக நம் பிள்ளை என்னையெல்லாம் செய்கிறது என்று யோசிக்கலாமே. எனவே பொதுவாக ஒவ்வொரு குழந்தையும் ஒரு தனிப்பட்ட பிறப்பு. நீங்கள் சொல்வதை செய்வதற்கு உங்கள் பிள்ளைகள் ஒன்றும் நீங்கள் அல்ல. ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு தனிப்பட்ட செயலுக்காக இந்த உலகத்தில் பிறந்துள்ளன. எனவே நம் பிள்ளைகளின் திறமைகளை ஆராய்ந்து அதில் உற்சாகப்படுத்துவோம் மற்றும் உறவுகளை பலப்படுத்துவோம். உன்னத உறவுக்கான பயணத்தை நெறிப்படுத்துவோம். தொடரும் இனிமையான உறவுகளின் பயணத்தை நோக்கி.